இங்க இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பூனையும் ரெண்டு எலியும் ஒரு இறைச்சி கடைக்கு வருதுங்க. இதுங்களோட பிளானே பாத்தீங்கன்னா அந்த இறைச்சை வந்து திருட்டுத்தனமா எடுக்கிறது தான். இந்த பூனையும் அந்த இறைச்சி எப்படியாச்சும் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு எலியையும் பாத்தீங்கன்னா திருட்டுத்தனமா அந்த இறைச்சி கடைக்குள்ள அனுப்பி விடுது. இந்த எலிங்க பாத்தீங்கன்னா அந்த இறைச்சி திருடாம அதுங்க விளையாண்டுகிட்டு இருக்குங்க. இதை பார்த்துன்னு இந்த பூனையும் இவனுங்க இறைச்சி திருடுவானுங்களா மாட்டானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட பாத்துக்கிட்டு இருக்கு. அப்ப அதுல உள்ள ஒரு எலி பாத்தீங்கன்னா அந்த இறைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு பிளானை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருது. அதோட பெருசா சத்தமும் கேட்டுருது. இதை பார்த்துன்னு இந்த பூனையும் அந்த ஓனர் வந்துருவானா அப்படின்னு சொல்லிட்டு போய் பாத்துக்கிட்டு இருக்கு. அப்படி பாத்துக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா தெரியாதனமா அந்த பூனை அந்த ஓனர் இருக்க ரூமுக்குள்ள போய் விழுந்துருது. அந்த ஓனர் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே பயங்கரமா இருக்கான். இந்த பூனையை எப்படியாச்சும் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பயத்தோட இருக்கு. இந்த பக்கமா இந்த ரெண்டு எலியும் இந்த கொக்கோ கோலா போர்ட்ல வச்சு எப்படியாச்சும் அந்த இறைச்சிக்கிட்ட போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மேல ஏறி போகுதுங்க. அந்த இறைச்ச கூட பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு எலியாலையுமே தொட முடியல. இப்படி இந்த பக்கம் இந்த பூனையும் ஒரு மாதிரி அந்த இடத்துல இருந்து வந்துருது. அப்படி வந்து பார்த்தா இந்த ரெண்டு எலியுமே அந்த இறைச்ச திருடாம அந்த இடத்துல இருந்து சீஸை வந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதுங்க. இதை பார்த்து ரொம்பவுமே கோவப்பட்ட பூனையும் ஒழுங்கு மரியாதை அந்த இறைச்ச போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு எலியுமே பிடிச்சி அந்த இறைச்சி இருக்க இடத்துக்கு தூக்கி போடுது. அப்படி போடும்போது பாத்தீங்கன்னா அந்த இறைச்சி இருக்க இடம் பாத்தீங்கன்னா கீழே விழுந்துருது. இந்த சத்தம் கேட்டு அந்த கடையோட ஓனரும் பாத்தீங்கன்னா வெளியே வரான். இவங்க மூணு பேருமே இந்த இடத்துல இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போறாங்க. அந்த ரெண்டு எலியும் பாத்தீங்கன்னா அந்த சின்ன ஓட்ட வழியா போயிடுதுங்க. ஆனா அந்த பூனை பாத்தீங்கன்னா அந்த இடத்துலயே மாட்டிக்குது. அந்த ஓனரும் பாத்தீங்கன்னா அந்த பூனையை அப்படியே தூக்குறான். இந்த ரெண்டு எலிகளும் அந்த பூனையை என்ன பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்குதுங்க. அதான் அந்த ஓனரும் நீ ரொம்பவுமே அழகா இருக்க, நான் உன்னை வந்து பெட்டா வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையை வந்து எடுத்துட்டு போறான். இந்த பூனையை என்ன எப்படியாச்சும் காப்பாத்திடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு எலியையும் பாத்துக்கிட்டு இருக்குது. இப்படி இந்த ஒரு ஷார்ட் பிலிமும் பாத்தீங்கன்னா முடியுது.